திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மூச்ச விழா ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபாடு செய்தனர் ஸ்பான்சர்ட் பாய் பெஸ்ட் மம்மி ஸ்வீட்ஸ் அண்ட் கேக்ஸ் இப்போது காரைக்குடியில் பிரைவர் ஆளுங்க ஆளுங்க 10 வெயிட் நீங்க இல்ல நான் எங்க இருக்கேன் ஆளுங்க அண்ணனுக அண்ணனுக வந்து வா இந்த வா அதுக்கு முன்ன கொஞ்சம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷியூரில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொன்னூற்று ஐந்தாவது தலமானதும் புராண மிக்கதுமான ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவிலில் கஜேந்திர மூட்ச விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது இக்கோவில் அருகே உள்ள மணிமுத்தாறு ஆற்றில் ஆண்டுதோறும் கஜேந்திர யானைக்கு பெருமாள் மோட்சம் அளித்த புராணத்தை விளக்கும் விதமாக கஜேந்திர மோட்சம் என்னும் திருவிழா வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது அகத்திய முனிவரின் சாபத்தால் கஜேந்திர யானையாக சாபம் பெற்ற மன்னனும் முனிவரிடம் முதலையாக சாபம் பெற்ற கதர்வனுக்கும் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்ராயுதத்தால் சாப விமோச்சனம் அருளினார் ஸ்ரீ விஷ்ணு பெருமாள் சக்ராயுதத்தால் சாப விமோச்சனம் அருளினார் பெருமாள் யானையை காப்பாற்ற வந்ததால் கஜேந்திர வரதன் என்பது பெருமாளின் திருநாமம் ஆனது இப்புராண நிகழ்வை நினைவுகூறும் வகையில் இத்திருக்கோவிலில் வைகாசி மாதத்தில் நடைபெற்று வருகிறது இவ்விழா முன்னதாக உற்சவர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் சர்வ அலங்காரத்தில் பெரிய திருவழியான கருட வாகனத்தில் எழுந்தருளினார் தொடர்ந்து மங்களவாதியங்கள் மற்றும் கோவில் யானை சொன்னவள்ளி முன் செல்ல பெருமாள் கருட வாகனத்தில் மணிமுத்தாறு ஆற்றில் எழுந்தருளினார் தொடர்ந்து பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டன பின்னர் மோட்ச தீபத்திற்கு தீப தூப ஆராதனை காண்பித்து பெருமாளின் சக்கர மோட்ச தீபத்தில் அர்ச்சகர்கள் ஆவாகனம் செய்து கஜேந்திர பூஜையை நடத்தினர் நிறைவாக ஆற்று தண்ணீரில் மோட்ச தீபத்தை வைத்து சொன்னவல்லி யானைக்கு பூஜையை செய்தனர் இதனைத் தொடர்ந்து கூடியிருந்த பக்தர்கள் மீது யானை தண்ணீரை பீச்சியடித்தது நிறைவாக சௌமிய நாராயண பெருமாள் சுவாமியை யானை சொர்ணவள்ளி மூன்று முறை சுற்றி வந்து மண்டியிட்டு வணங்கி வழிபட்டது இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கும் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்று வழிபாடு செய்தனர் இவ்விழாவில் கருவேல் குறிச்சி கிராம மக்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர் இவ்விழாவை கருவேல் குறிச்சி கிராம முக்கியஸ்தர்கள் செய்திருந்தனர் ஸ்பான்சர்ட் பை பெஸ்ட் மம்மி ஸ்வீட்ஸ் அண்ட் கேக்ஸ் இப்போது காரைக்குடியில்